அண்மை செய்தி. தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகத்திற்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பிய நிலையில் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேசவ விநாயகம் மனு கொடுத்திருந்தார். இந்த நிலையில் கேசவ விநாயகத்தின் மனு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி சரவணன் முன்பு இன்று விசாரணைக்கு வருகிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகத்திற்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேசவ விநாயகம் மனு அளித்திருந்தார். இந்த நிலையில் கேசவ விநாயகத்தின் மனு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி சரவணன் முன்பு இன்று விசாரணைக்கு வருகிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகத்திற்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் மனு அளித்திருந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். ஜாஃபர், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் சினேகா. தமிழகத்தில் மக்களவை தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி தாம்பரம் வழியாக சென்னையிலிருந்து சென்ற நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க பணம் எடுத்துச் செல்ல செல்லப்படுவதாக ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரயிலில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ரயிலில் இருந்து மூணு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி பணம் பறிமுதல் செய்தனர். இந்த பணம் திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனின் பணம் என கூறப்பட்டது. இதையடுத்துதான் சிபிசிஐடி காவல்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு முன்னதாக தாம்பரம் காவல்துறையினர் இந்த வழக்கை விசாரித்து வந்த நிலையில் இந்த வழக்கானது சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஒப்படைக்கப்பட்ட பின் நேரடியாக இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவருமே மீண்டும் விசாரணைக்கு சம்மன் கொடுத்து அனு அழைக்கப்பட்டனர். அப்படி அழைக்கப்பட்ட ஒருவர்களில் நயினார் நாகேந்திரன் உறவினரான முருகன் என்பவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதுதான் முக்கியமாக இந்த வழக்கில் பார்க்கப்படுகிறது. அதாவது அந்த பணம் வந்து தயார் செய்ய, அதாவது ஏற்பாடு செய்ய சொல்லி அந்த பணம் வந்து நயினார் நாகேந்திரனுடைய பணம் தான் என அவர் உறுதி செய்து செய்திருந்தார். அதே போல அடுத்த கட்ட சிபிசிஐடியின் விசாரணையில் அவர்கள் பயணம் சென்ற அந்த டிக்கெட் என்பது நயினார் நாகேந்திரன் பெயரில், அதாவது முன்பதிவு செய்யக்கூடிய டிக்கெட்டுகளில் முன்னுரிமை வழங்குவதற்காக இவர் நயினார் நாகேந்திரன் அந்த கையொப்பமிட்டு அதை உறுதி செய்திருக்கிறார் என இந்த இரண்டு விஷயங்களும் தெரிய வந்தது. இதை தொடர்ந்துதான் இந்த வழக்கு தொடர்பாக பாஜக நிர்வாகிகள் மூன்று பேருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பி வருகின்றனர். பாஜக மாநில பொருளாளர் சேகர், அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் மற்றும் நீலமுரளி ஆகியோர் விசாரணைக்கு சம்மன் அனுப்பி அழைக்கப்பட்டிருந்தனர். நேற்று எஸ் ஆர் சேகர் கோவையில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் அவர் போலீசார் முன் ஆஜராகி தனது வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அதே போல விசாரணைக்கு ஒத்துழைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சிபிசிஐடி போலீசார் வழங்கிய வழங்கிய சம்மனை ரத்து செய்ய கோரி தமிழக பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் எந்த காரணமும் இல்லாமல் அனுப்பப்பட்ட சம்மனை ரத்து செய்ய வேண்டும், அதாவது பறிமுதல் செய்யப்பட்ட பணத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூறி இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவானது இன்று உயர்நீதிமன்ற நீதிபதி சி சரவணன் முன்பு விசாரணைக்கு வர இருக்கிறது.